வணக்கம், நான் உங்கள் vetrivel guruji. உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இது பதவி உயர்வு, ராஜ யோகம். ராஜ யோகம்னா நம்மளுக்கு வந்து ராஜ வாழ்க்கை வாழறதுக்கு நம்ம வந்து பதவி வேலை செய்கிற இடத்துலேருந்து பதவி உயர்வு கிடைக்கணும். நம்ம போகிற இடம் வந்து எந்த விஷயமா போகிறோமோ, அந்த வேலைக்காக போகிறோமோ, அந்த வேலை வந்து தடை இல்லாமல் நம்மளுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். நம்ம எந்த விஷயமா நம்ம வெளியில் போகிறோமோ, வேலைக்கு ஒரு வேலையை அட்டன் பண்ண போகிறோமா, அந்த வேலை கிடைக்கணும்னா அந்த வேலையும் கிடைக்கும். வேறு விஷயமா போகிறோமா, பதவி நம்ம போகிற இடத்த ஒரு மரியாதை மதிப்பு கிடைக்கணும், அதுவும் வந்து சரி பண்ணி கொடுக்கும். நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எளிமையான முறையில் உங்களுக்கு வந்து இந்த பதவி உயர்வு நம்ம ராஜ்ய வாழ்க்கை வாழறதுக்கு வழியை வகுத்து கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு பாழடைஞ்ச பில்டிங்கு பங்களா இருக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்து அரச மரம். அரச மரம்னா மரமாக இருக்கக்கூடாது, அரச மரம் வந்து செடியாக தான் இருக்கணும். ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. ஒரு 1.5 அடி 2 அடி உயரம் இருக்கணும் அந்த அரச மரத்தோட செடி. அது என்ன பண்ணுறீங்க, பார்த்து பத்திரமா வேர் அறக்கூடாது, கட்டாகாத அப்படியே பிடுங்கி எடுத்துக்கங்க. நீங்கள் நல்ல நாளாக பார்த்து பிடுங்கிக்க வேண்டியது தான். அது யமகண்ட ராகுகாலம் இதெல்லாம் இல்லாமல் டைமில் பார்த்து பிடுங்கி எடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு பித்தளை பாத்திரம், பித்தளை பாத்திரத்தில் ஏதோ சட்டி மாரி பார்த்து எதனா ரெடி பண்ணி வச்சுங்க. அதில் எடுத்தாந்து இந்த வேரை சுருட்டி அதில் வச்சுருங்க. வச்சு ஒரு 15-20 நாளைக்கு நல்லா நெய்யிலே காய வைங்க, வெயிலில் வைக்கக்கூடாது. அப்படியே வச்சு நல்லா காஞ்சுதா, இப்போ 20 நாள் ஆனதுக்கப்புறம் எடுத்து என்ன பண்ணுறீங்க, கோமியத்தில் வந்து அலம்பி விடுங்க. நல்லா கோமியத்தில் அலம்பி, எப்படின்னா நம்ம அது எடுத்த உடனே கொஞ்சம் காஞ்சி மொட மொடன்னு இருக்கும், மொட மொடன்னு. அதை அலம்பினீங்கன்னா கொஞ்சம் வத வதன்னு மறுபடியும் ஈரமாகும். கோமியத்தில் அலம்பி என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் நெய்யிலே காய வைங்க. காய வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து ஒரு சிகப்பு கலர் துணி ஏதாச்சும் ஒரு மூட்டையாக கட்டுற மாரி, அது சின்னதாக எந்த அளவுக்கு அந்த செடி இருக்குதோ அந்த அளவுக்கு அதை சுருட்டி மடக்கி கட்டணும். இது என்ன பண்ணுறீங்க, அந்த துணியில் வச்சுட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் அதில் போட்டுருங்க. ஒரு இந்த கிராம்பு கொஞ்சம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா கிராம்பு, அந்த கிராம்பில் வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு அதில் போட்டுருங்க. ஏலக்காய், ஒரு தரமான ஏலக்காய், நல்ல ஏலக்காய் குவாலிட்டியான இருக்கணும். அதில் ஒரு 15-20 ஏலக்காய் அதில் போட்டு ஒரு முடிச்சாக கட்டிடுங்க. நல்லா சின்னதாக பொட்டலம் மாரி முடிச்சாக கட்டி சாமி முன்னாடி வச்சுருங்க. வச்சு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாமி எந்த சாமி இருக்குதா, குலதெய்வம் இல்லை பிடிச்ச இஷ்ட தெய்வம் எதை வச்சுக்கிறீங்களா, எந்த சாமி கும்பிட்றீங்களா, அந்த சாமியை நல்லா வேண்டிக்கணும். நல்லா வேண்டி நான் போகிற காரியம், பதவி உயர்வு, எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம எதை நினச்சி நம்ம செய்கிறோமோ அதை நல்லா வேண்டிக்கணும். மனசார வேண்டி என்ன பண்ணுறீங்க, ஒரு 3 நாளைக்கு அது பூஜை ரூம்லேயே இருக்கணும். நல்லா வேண்டி பூஜை பண்ணி பண்ணி அது காலையிலையும் சாயந்தரமும் பூஜை பண்ணணும். ரெண்டு வேளையும் பண்ணணும். பண்ணி எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல போகிறீங்கன்னா பேக்கு நீங்கள் எடுத்து போங்க. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். இந்த இதை பேக்கில் வச்சு போகலாம். நீங்கள் இல்லை வேலை செய்கிறீங்களா, தங்கி ஒரே இடத்துல வேலை செய்கிறீங்களா, அந்த வேலை செய்கிற இடத்துல நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல இதை வச்சுக்கலாம். வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா மேலே மேலே promotion கிடைக்கும். வேலை வந்து நல்லா நம்ம நினச்ச வேலை வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி அது வழியை வகுத்து கொடுக்கும். நீங்கள் எந்த வேலையை போகிறீங்க, அந்த வேலை வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். அதே போல் வந்து பதவி வந்து நீங்கள் ஒரு வேலை செஞ்சுனே இருப்பீங்க. ஒரு 10-15 வருஷமாக ஒரே வேலை தான் செய்வீங்க. மேலே மேலே ஒரு promotion சொல்லுவாங்க இல்லையா, படிப்படியாக ஏறுவாங்க இல்லையா, அது போல் வேலை வந்து கிடைக்காது. நம்ம எம்மா கஷ்டப்படுவோம், எவ்வளோ வேலை செஞ்சு அதே வேலை தான் இருப்போம். ஒரு பெரிய பதவி உயர்வு கிடைக்காது. இதை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வேலையை விட்டு அந்த இன்னும் ஒரு வேலையில் வந்து உங்களுக்கு வந்து மேலே தூக்கி கொடுக்கும், நல்லா வளர்ச்சியை கொடுக்கும். அதுபோல் வந்து நீங்கள் இதில் நான் சொன்ன மாரி செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நீங்கள் நினச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கும். என்ன ஒன்று, இதை வந்து நீங்கள் செஞ்சு எங்கே போகிறீங்களோ போகிற இடத்தெல்லாம் இதை எடுத்து போகணும். நீங்கள் பேக்கில் வச்சுட்டு நினப்பில் வீட்டிலே வச்சு செஞ்சு வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வேலை செய்யாது. நீங்கள் வேலைக்கு போகிற இடம், ஒரு விஷயமா போகிறீங்க, ஒரு டீலிங் பேச போகிறீங்க, ஏதோ முக்கியமான இது, அதை பேசுறதுக்கு போகிறதுக்கும் இதை எடுத்து பேக்கில் வச்சுன்னு போய் பேசுனீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை வந்து அதை உங்களுக்கு சாதகமாக திருப்பி கொடுக்கும். அது வேலை விஷயமா ஒரு பிஸ்னஸ் பேச போகிறீங்க, ஒரு இது முடியாத இது வந்து முடிச்சு கொடுக்கும். ஏன்னா வந்து இந்த செடி வந்து அரசாட்சி ஆளக்கூடியது. அரச மரம்னு எதுக்கு பேர் இதுக்கு? அதனால் வந்து இது வந்து எல்லாத்தையுமே வந்து வெற்றிகரமாக நம்மளுக்கு சாதகமாக எல்லாத்தையும் திருப்பி விடும். நீங்கள் இது போல் செய்யுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே 2 வீடியோ போட்டுக்கிறேன் இந்த செடியை பற்றி. அந்த வீடியோவும் பாருங்கள், அது வேறு விதமாக போட்டிருப்பேன். இந்த செடியை வந்து இது வந்து அரசாட்சி சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, நம்ம பதவி உயர்வு எல்லாத்துக்குமே வந்து இது சரி பண்ணி கொடுக்கும். நான் சொன்ன மாரி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji அருள்வாக்கு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.